தினசரி நட்சத்திர பலன்கள். இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம், புனர்வசு. கணித்தவர் SINGARAVELU SUBRAMANIAM. தினந்தோறும் உங்கள் நட்சத்திர பலன்களை அறிந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் எளிய பரிகாரங்களை செய்து நல்ல பலன்களை பெறுங்கள் மற்றும் வளமான வாழ்க்கையை வாழுங்கள். ஜோதிடம், வாஸ்து, எண் கணிதம், ராசி கற்கள் மற்றும் பரிகார பூஜைகளுக்கு
ஸ்ரீ அம்மன் இல்லம்
உங்களை அன்புடன் வரவேற்கிறது. புனர்பூசம், புனர்வசு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏப்ரல் 13, 2025 இரவு மணி 9:09 முதல் ஏப்ரல் 15, 2025 அதிகாலை 12 மணி 12 நிமிடம் 40 வினாடிகள் வரை. இன்றைய நாள் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்கும் நாள். நற்காரியங்கள் அனைத்தையும் செய்யலாம். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் இடத்தில் இருப்பீர்கள். பொருளாதாரம் பெருகும். பணவரவு அதிகரிக்கும். சுபமான நாள். வாழ்க்கை வாழ்வதற்கே அனுபவியுங்கள்.